யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறதர வாரா. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவதும் அன்றே. வாழ்தல் இனிது என்று மகிழ்ந்து என்றும் இளமே. முனிவின் இன்னா தென்றலும் இளமே. மின்னோடு வானம் தன்துளி தலையீ ஆராது கல் பொருது இரங்கும் மல்லர் பேரிடையார் நீர்வழி படூஉம் புனைபோல ஆருயிர் முறைவழி படும் என்பது புனை படும் என்பது தெரிவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற தமிழினத்தின் பொதுவுடைமை பாடலான கணியன் பூங்குன்றனாரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு நேய உள்ளங்களுக்கு தமிழ்தாயின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு மனமே நீ கன்னித்தமிழை பாடு. இரவு ஒளிந்திட நிலவை தொட்டு விளையாடு, உள்ளம் மகிழ்ந்திட அன்பை தொட்டு விளையாடு, நேர்மை நிலைத்திட ஒழுக்கம் தொட்டு விளையாடு, அச்சம் மறந்திட வீரம் தொட்டு விளையாடு, உச்சம் அடைந்திட அறிவை தொட்டு விளையாடு. இரவு ஒளிந்திட நிலவை தொட்டு விளையாடு, உள்ளம் மகிழ்ந்திட அன்பை தொட்டு விளையாடு, நேர்மை நிலைத்திட ஒழுக்கம் தொட்டு விளையாடு, அச்சம் மறந்திட வீரம் தொட்டு விளையாடு, உச்சம் அடைந்திட அறிவை தொட்டு விளையாடு. தோழா மயக்கம் கொள்ளாதே மங்கை அழகிலே, மனிதனாய் வாழ வேண்டும் இந்த உலகிலே. தோழா மயக்கம் கொள்ளாதே மங்கை அழகிலே, மனிதனாய் வாழ வேண்டும் இந்த உலகிலே. ஒழுக்கம் என்ற பாடத்தை படித்து உழைப்பால் வேர்வையை வடித்து மானத்தை உயிராய் மதித்து வாழ்வை தொட்டு விளையாட வீர நடை போட்டு வெற்றியை நிலைநாட்டு. ஒழுக்கம் என்ற பாடத்தை படித்து உழைப்பால் வேர்வையை வடித்து மானத்தை உயிராய் மதித்து வாழ்வை தொட்டு விளையாட வீர நடை போட்டு வெற்றியை நிலைநாட்டு. இரவும் பகலும் மாறிவரும் புவியிலே, இன்பமும் துன்பமும் மாறிவரும் வாழ்விலே. இரவும் பகலும் மாறிவரும் புவியிலே, இன்பமும் துன்பமும் மாறிவரும் வாழ்விலே. அறிவு கலந்த முயற்சி அன்பு கலந்த உணர்ச்சி வாழ்வை மேம்படுத்தும். அறிவு கலந்த முயற்சி அன்பு கலந்த உணர்ச்சி வாழ்வை மேம்படுத்தும். கடலின் அலையிலே கடலின் இசையிலே கடலின் இசையிலே அலைகளின் பயணமே. தோழா வாழும்போது தேவை கவனமே. கடலின் இசையிலே அலைகளின் பயணமே. தோழா வாழும்போது தேவை கவனமே. கனவுகள் லட்சியமானால் வெற்றி நிச்சயமாகும். ஒழுக்கமான வாழ்வே சாத்தியமாகும். கனவுகள் லட்சியமானால் வெற்றி நிச்சயமாகும். ஒழுக்கமான வாழ்வே சாத்தியமாகும். லட்சிய கனவுகளை தோழா உன் மனதில் விதை, மலரும் உன் வாழ்வின் நிலை.
நிலவை தொட்டு விளையாடி, அன்பை தொட்டு உறவாடி, வாழ்வை தொட்டு விளையாட வீரம் கொண்ட தோழனே, கற்றுவிடு அறிவை, பெற்றுவிடு துணிவை. நிலவை தொட்டு விளையாடி, அன்பை தொட்டு உறவாடி, வாழ்வை தொட்டு விளையாட வீரம் கொண்ட தோழனே, கற்றுவிடு அறிவை, பெற்றுவிடு துணிவை. வானில் பயணம் போக மேகம் மறுக்குமா? பூஞ்சோலை பாதையானால் பாதம் வலிக்குமா? வானில் பயணம் போக மேகம் மறுக்குமா? பூஞ்சோலை பாதையானால் பாதம் வலிக்குமா? மழை வந்தபோதும் வெண்ணிலவு நனைவதில்லை. மழை வந்தபோதும் வெண்ணிலவு நனைவதில்லை. வாழ்வை தொட்டு போராட கண்ணீரை மறந்துவிடு, உன் கடமையை உணர்ந்துவிடு. வாழ்வை தொட்டு போராட உன் கண்ணீரை மறந்துவிடு, கடமையை உணர்ந்துவிடு. கண்ணீரை மறந்துவிடு, கடமையை உணர்ந்துவிடு. கல்வி கற்ற தோழனே, நீ கண்ணியம் காத்தால் வீரனே. கல்வி கற்ற தோழனே, நீ கண்ணியம் காத்தால் வீரனே. அலையே நீ கடலை தொட்டு விளையாடு, மனமே நீ கன்னி தமிழை பாடு. அலையே நீ கடலை தொட்டு விளையாடு, மனமே நீ கன்னி தமிழை பாடு. வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு நேய உள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோமு அவர்களுக்கும் நன்றி.